Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். ஓம் குருவே நமக. வாழிய நலம், தமிழ் வாழ்க. மாறுபட்ட கோணத்தில் நட்சத்திர யோகங்களும் அவை பெற்ற கர்ம பதிவுகளும் பரிவார நிவர்த்திகளும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது உடைப்பட்ட நட்சத்திரம்தான். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களின் வாழ்க்கை முறை, வெற்றி தோல்விகள், குணங்கள், சரிவுக்கு காரணம், எந்த கிரகத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கிரகத்தின் கர்ம பதிவுகள் உள்ளது என விளக்கமாக பார்த்து விடலாம். சமநோக்கு நட்சத்திரங்களில் ஒன்றான சித்திரை நட்சத்திரம் பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். சித்திரை நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலும் அடுத்த இரண்டு பாதங்கள் துலாம் ராசியிலும் வரும். கன்னி ராசி என்பது உபய ராசியிலும் துலாம் ராசி என்பது சரராசியிலும் வரும். இவர்கள் குணத்தை பற்றி சொல்வதானால் பிறந்த குடும்பத்தின் உறவுகள் குறித்த கவலை இவர்கள் மனதை அழுத்தும். சொந்தமாக வீடு, அடிப்படை தேவையான வாகனம், ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றில் பெறுவதில் தடை இருக்கும். இவர்களின் வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்களை பார்ப்பார்கள். இவர்களின் பள்ளி அல்லது கல்லூரி படிப்பு பெரும்பாலும் அறிவை வளர்த்து கொள்ள மட்டுமே பயன்படும். அதன் பிறகு கற்ற வாழ்க்கை பாடமும் துறை சார்ந்த ஞானமும் தான் பொருளாதாரத்தை வளர்க்கும். கன்னி ராசியாக இருந்தாலும் தன அதிபதியாக சுக்கிரன் வருவார். துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்றால் ராசி அதிபதியே சுக்கிரனாக வருவார். அதாவது யோகம் தருபவரே சாபம் பெற்றால் எப்படி இருக்கும்? கவலைப்பட வேண்டாம், இயற்கை நிவர்த்தி உள்ளது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடுத்தர வயதில் குரு திசை வரும். ஆனால் சுக்கிரன் திசை வராது. இதன் காரணமாகத்தான் இவர்களுக்கு எட்டாத உயரத்தில் பணம் இருந்தும் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல காரணம் இருக்கும். பொதுவாக குரு இவர்களுக்கு நன்மை தரமாட்டார். நன்மை தரக்கூடிய சுக்கிரனும் கர்ம பதிவுகள் கொண்டு சாபத்தை பெறுகிறார். இதற்கு நிவர்த்தி என்ன என்று பார்ப்பதற்கு முன் இவர்களுக்கு வெற்றி தரும் நட்சத்திரம் பற்றி பார்த்துவிடலாம். இவர்களுக்கு கேதுவின் நட்சத்திரம் லக்ன புள்ளியாக உள்ளவர்கள், குறிப்பாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த நன்மைகளை செய்வார்கள். மூலம் தவிர அஸ்வினி நட்சத்திரமும் மகம் நட்சத்திரமும் மிகுந்த நன்மைகளை செய்யும். இவர்களுக்கு பொதுவாக சேவைத்துறை இவர்களுக்கு வருமானத்தையும் மற்றவர்களுக்கு மன நிறைவையும் தரும். இவர்களுக்கு சரிவை தரும் தொழிலை செய்யக்கூடாது. பணத்திற்கு பொறுப்பேற்ற குருவும் சுக்கிரனும் சாதகமாக இல்லாததால் பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல், வட்டி தொழில், கடனுக்கு பொருளை தருவது போன்ற துறைகளை தேர்வு செய்யக்கூடாது. இவர்கள் பிறந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப செலவுகள் இருப்பது மிகவும் குறைவு. வாகனம், வீடு, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லாமல் இருப்பது போன்றவை சுக்கிரனின் கர்ம பதிவாக இருப்பதற்கான அறிகுறி. வெள்ளிக்கிழமை திருச்சிக்கு அருகே உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசித்து வரலாம். மகாலட்சுமி ஸ்லோகங்களை வெள்ளிக்கிழமையில் உச்சரிக்கலாம். வெள்ளிக்கிழமையில் மொச்சையை ஊற வைத்து அந்த நீரை அத்திமரத்துக்கு ஊற்றலாம். சந்தர்ப்பம் கிடைத்தால் பவளமல்லியை வளர்க்கலாம். திருமணம் தடைப்பட்ட பெண்களுக்கு உதவலாம். இவையெல்லாம் சுக்கிரன் பெற்ற கர்ம பதிவுகளை போக்கும். பணம், வருமானம், திருமணம் போன்றவற்றில் இருந்த மந்த நிலையை மாற்றும். தேவைப்படும் மற்றவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.